tnpsc group 4 தேர்வாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். tnpsc group 4 சம்மந்தமான ஒரு மிக மிக முக்கியமான தகவல், அதாவது ரிசல்ட் வருவதில் திருப்பம் அப்படிங்கிற மாதிரி. என்னென்னு பார்த்தீங்கன்னா, tnpsc group 4ஓட எக்ஸாமில் பல்வேறு முறைகேடுகள் நடந்திருக்குன்ற மாதிரி பல்வேறு தரப்பினர் வந்து சொல்லியிருந்தாங்க. ஏன் அப்படின்னா, நிறைய கேள்விகளுக்கு வந்து சரியான பதில் இல்லை, கேள்விகள் நிறைய கல்வெட்டுலேருந்து எடுக்கப்பட்டிருக்கு, அதே மாதிரி அதுக்கான ப்ராப்பர் ஆன்சருங்கிறது ஆப்ஷன்ஸ்லேயே கிடையாது. அப்படி பார்த்தா நிறைய மதிப்பெண்கள் வந்து பார்த்தோன்னா தவறுதலாக இருக்குது, எங்களுக்கு நிறைய வேணும், மார்க் வேணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டாங்க. இன்னொரு பக்கம் இந்த ரீ எக்ஸாம் வைக்கணும் அப்படின்னாங்க, போராட்டம்லாம் நடத்தினாங்க. போராட்டம் நடத்துறதுக்கு சில இடங்களில் அனுமதியும் மறுக்கப்பட்டது, அது வேறு விஷயம். ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள், அதாவது இப்போ வந்து ரீசண்டாக டிஎன்பிஎஸ்சி முறைகேடு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ரிலேட்டடாக ஒரு ஆர்ப்பாட்டம் மாதிரி பண்ணியிருந்தார். ஸோ அதில் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தார், இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சியில் இப்படியெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி ஏற்பட்ட சூழ்நிலையில் இப்போ எல்லாருக்கும் இருக்கிற எதிர்பார்ப்பு என்னென்னா, ரிசல்ட் வருமா அப்படிங்கிறது ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. ரிசல்ட் வருமா, இல்லை ஏதாவது ரீ எக்ஸாம் வாய்ப்பு இருக்குதா? இன்னும் நிறைய பேர் நம்பிட்டு இருக்காங்க ரீ எக்ஸாம் இது வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி, இல்லை கிரேஸ் மார்க் ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு பெருத்த எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. ஸோ அதில் நடக்கக்கூடிய விஷயம் பாசிபிலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீ எக்ஸாமுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை, ரிசல்ட்டு கண்டிப்பாக விடுவாங்க. அதில் சில கன்செஷன் இருக்கும், மார்க் அடிப்படையில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கிரேஸ் மார்க்கோ ஸ்டார் மார்க்ஸோ மேபி இருக்கும், அதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆக்சுவலாக ஒவ்வொரு டைமுமே டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் வந்து பார்த்திங்கன்னா குரூப் 4ல் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏதாவது ஒரு சில பிரச்சனை, போன வருஷத்துக்கு முன்னாடி வருஷம் கூட ஏதோ ஒரு பிரச்சனை ஆச்சு, அந்த மாதிரி ப்ராப்ளங்கிறது இருக்க தான் செய்யும். ஸோ அதுக்காக ரீ எக்ஸாம் வைக்குவாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. இருக்கிற ப்ராப்ளமை சால்வ் பண்ணி போஸ்டிங் போடுவாங்க கண்டிப்பாக. அதனால் கண்டிப்பாக நம்ம ரிசல்ட் வந்து நெக்ஸ்ட் மந்த்தில் எதிர்பார்க்கலாம். பார்ப்போம், எக்ஸாக்டான டேட் வந்து கூடிய விரைவில் நமக்கு தெரிய வரும். நம்ம தெரிஞ்ச உடனே நான் கண்டிப்பாக நம்ம சேனல் அப்லோட் பண்ணுறேன். மேலும் இது மாதிரியான டிஎன்பிஎஸ்சி சம்மந்தமான உடனடி தகவல் அப்டேட்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.